ஆஹா, மொத்தமாக மாறப்போகும் கோவை! நீண்ட நாள் கோரிக்கை ஒரு வழியாக நிறைவேற போகுது. சூப்பர் தகவல். கோவை: கோவை சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. இருப்பினும், பல்வேறு காரணங்களால் அதன் பணிகள் தொடர்ந்து தாமதமடைந்து வந்தது. இதற்கிடையே ஏர்போர்ட் விரிவாக்க பணிகளுக்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முடிவடைந்துள்ளதாகவும் விரைவில் கட்டுமானம் தொடங்கப்படும் என்ற நல்ல செய்தி வந்துள்ளது. ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தமிழக அரசு சமீபத்தில் வெளியிட்டது. இந்த அறிவிப்பை கோவை தொழிலதிபர்கள் வரவேற்கும் அதே நேரம் கோவை ஏர்போர்ட் விரிவாக்க பணிகளிலும் கவனம் செலுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏர்போர்ட் இது தொடர்பாக கொங்கு குளோபல் போரம் அமைப்பினர் கூறுகையில், ஓசூரில் விமான நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் உள்ள தொழிற்சாலைகள் பெரிய அளவில் பயன்பெறும். அதில் மாற்று கருத்தே இல்லை. சமீப காலங்களாக ஓசூர் வேகமாக வளர்ந்து வருகிறது. அங்கு புதிய தொழிற்சாலைகள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஓசூர் ஏர்போர்ட் தமிழகத்திற்கு முக்கியம் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் ஓசூரில் அமையும் ஏர்போர்ட் கோவை மற்றும் அருகிலுள்ள மாவட்டங்களில் இருந்து பயணிகளை ஈர்க்காது. திருச்சி டு கோவை வெறும் 200 கிலோமீட்டர் தொலைவில் தான். எப்படி கோவை மக்கள் சர்வதேச விமானங்களை பிடிக்க திருச்சி செல்ல மாட்டார்களோ அதே போல இங்கிருந்தும் ஏர்போர்ட் பயன்படுத்த ஓசூருக்கு செல்ல மாட்டார்கள். எனவே இதன் காரணமாக சொல்லி கோவை ஏர்போர்ட் விரிவாக்கத்தை தாமதப்படுத்தக்கூடாது என்றார் டிஆர்பி ராஜா. இதற்கிடையே தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா இது தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதாவது, கோவை ஏர்போர்ட்டை பொறுத்தவரை நில கையகப்படுத்தும் பணிகள் நிறைவடையாமல் இருந்தே விரிவாக்க பணிகள் தொடங்க தாமதமாக காரணமாக இருந்தது. இதற்கிடையே இப்போது நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முடிந்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் டிஆர்பி ராஜா, விரிவாக்க பணிகள் வெகு விரைவில் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் பணி முடிந்துள்ளது நிலையில் ஓசூர் விமான நிலையம் வருவதற்குள் கோவை ஏர்போர்ட் விரிவாக்க பணிகள் முடிக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஏன் தேவை? இது தொடர்பாக கோயம்புத்தூர் மாவட்ட சிறுதொழில் சங்கத்தினர் கூறுகையில், இந்த மண்டலத்திற்கான இரண்டாவது விமான நிலையத்திற்கான திட்டத்தையும் கோவை சமர்ப்பித்துள்ளது. தற்போதுள்ள விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய நிலம் கையகப்படுத்தும் பணி முடிவடைந்துள்ள நிலையில் மத்திய அரசு விரிவாக்க பணிகளை வேகமாக மேற்கொள்ள வேண்டும். ஓசூர் மற்றும் பெங்களூர் வெவ்வேறு மாநிலங்களில் இருந்தாலும் அவை கிட்டத்தட்ட இரட்டை நகரங்கள் போலதான். ஓசூரின் தொழிலில் வளர்ச்சி ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. எனவே ஓசூருக்கு ஏர்போர்ட் தேவை என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் கோவையில் விமான நிலையத்தை மேம்படுத்துவது மாநில அரசின் முன்னுரிமையாக இருக்க வேண்டும். இங்கு விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதில் ஏற்படும் தாமதம் இப்பகுதியின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என்கிறார்கள்.
வேகம் வேண்டும். கோவை ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. இருப்பினும், பல்வேறு காரணங்களால் இது தொடர்ந்து தாமதமாகி வருகிறது. ஏர்போர்ட் விரிவாக்க பணிகள் தொடர்ந்து தாமதமாவதால் நகருக்கு வரும் பல முக்கிய பிசினஸ் வாய்ப்புகள் மிஸ் ஆவதாக அப்பகுதி தொழிலதிபர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இதனால் விரிவாக்க பணிகளை இனியும் தாமதப்படுத்தக்கூடாது என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.